Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி பதினாலு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஸ்வர்யா வந்து ஒட்டுக்கேட்டா அன்பு என்னென்னலாம் பேசினா அப்படிங்கிறத, தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணது, அது பொய் சத்தியம், திரும்ப வேணா சத்தியம் பண்ணிக்கலாம் இன்னொரு சத்தியம் அப்படின்னு சொன்னது, அது மட்டும் இல்லாமல் அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு இன்னும் நினச்சிட்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஓப்பனாக சொல்லிட்டா அப்படின்றக்க அதெல்லாம் வீடியோவை எடுத்து வச்சிருக்கா. அதை வந்து கதிர்கிட்ட காட்ட போறா அப்படின்ட்டுருக்க. அவன் இந்த மேட்ரை வந்து அம்மாட்டையோ இல்லை தாத்தாட்டையோ கொண்டு போவானா மாட்டான் அப்படிங்கிறது தான். அவன் அப்படியே இந்த மேட்ரை யாருக்கும் தெரியக்கூடாது, இந்த வீடியோ ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணு அப்படிங்கிற அந்த வீடியோவை டெலீட் பண்ண வச்சுட்டு அவன் வந்து கேஷுவலாக மறுபடியும் வந்து அவன் வேலையை ஆரம்பிக்க போகிறான். என்னடா அவன் வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, என்னப்பா லவ் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப வந்து எப்படிலாம் வந்து அவளை இம்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நினைக்க போகிறானே தவிர எமோஷ்னல் ஆகுறான், ஹர்ட் ஆகுறான், இருந்தாலும் வந்து அதை வந்து ஒரு சைடு ஓரமாக வச்சுட்டு சரி நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம் அதனால கோவமா இருக்கா, மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ண தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். சீக்கிரமாக அந்த சீரியல் முடிய போகுதுலாம் சொல்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. சொல்கிறதுக்கு நிறைய கதை இருக்குது, அதெல்லாம் விட்டு டக்குலாம் முடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நாளைக்கு எபிசோடு இருப்போ எப்படி இருக்க போகுதுன்ட்டு நீங்கள் ஏதாவது வந்து ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா மறக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ், நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.